இன்னும் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா பகுதிகளிலும் தேவன் ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணணும். நேற்று 3 பேர் மரித்து போயிருக்கிறாங்க எலக்ட்ரிக் எதிர்பட்டு மின்சாரத்தினால. அதனால் அப்படிப்பட்ட பாதிப்புகள் பார்த்து செயல்படுங்க, பார்த்துருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை உங்களோடு இருக்க போகிறது. கர்த்தர் உங்களை பாதுகாக்கும்படிக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? வீட்டில் சென்று தயவு செய்து வீட்டுக்கு போன உடனே இந்த 58 அதிகாரத்தை முழுசாக படிங்க. நான் லாஸ்ட் வரைக்கும் நான் பிடிக்கல, முழுசாக போய் படிங்க. உபவாசம்னா நாங்கள் எப்படி இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி உபவாசத்தை அதிகமாக நேசிங்க. நீங்கள் சபையில் உபவாச கூட்டம் வைக்கும்போது கலந்து கொள்ளுங்க. அதே போல் 6 to 6, 7 to 7 இந்த உபவாச ஜபத்தில் கண்டிப்பாக எல்லாருமே கலந்து கொண்டு சிறு குழந்தைகள் பெரியவர்களை கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு அன்றைக்கு முதல் வைராக்கியமாய் தேவ சமூகத்தில் 2025 வருஷத்தில் எனக்காக நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு வாங்க. உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். அதனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாள் நமக்காய் தந்ததற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நாம் வரும்படியாய் மழையை சற்று நிறுத்தி வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த மகிமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த மழை நாளிலே உம்முடைய பிள்ளைகள் வந்ததற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறையா. ஆண்டவரே, அவர்கள் நீர் ஆஸ்வதிக்கும்படிக்காய் ஸ்தோத்திரம். உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது கடைசியிலே சொன்னீங்களே, பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணி யாக்கோபுடைய சுதந்திரத்தினுடைய போஷிப்பு என்று சொன்ன ஆண்டவர் அப்படியே உடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படிக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒருவேளை எங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படவில்லையே என்று சொல்லி கலங்கி வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை அதிசயங்களை செய்து உடைய நாமத்தை மையப்படுத்தும். 2025 வருஷத்துல நீர் கொடுக்க போகிற வாக்கு தத்தங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, மகிழ்ச்சிக்காக, சமாதானத்திற்காக, வெளிச்சத்திற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மாறாதவரே, மாறாதவரே, மாறாதவரே. ஆமென். இயேசு கிறிஸ்து மாறாதவரே, நித்திய நித்தியமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் வீட்டுங்களில் இன்றைக்கே போய் ஸ்டார் கட்டுருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.